வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah Carsல பாருங்கள், டாடா ஜஸ்ட் போட்டாங்கல்ல 2 நாளைக்கு முன்ன TN 25 AT 5463 வண்டி. சார் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்காங்க. ஆல்ரெடி உங்க இது என்ன வண்டினா டொயோட்டா எட்டியாஸ் எடுக்கிறதுக்கு வரணும்னு வெயிட் பண்ணாங்க. அதுக்குள்ளே அது சேல் ஆயிடுச்சு. அதுக்கு மாதிரி நல்லபடியாக ஒரு வண்டி வந்தால் வீடியோ போடுற வாங்க சார்னு வந்தார். குவைத்தில் இருக்கார், ஃபாரினில். 6 வருஷமாக என்ன ஃபாலோ பண்ணுறாருங்க. ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவில் வந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சொன்னார். அதே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபாரின்லேருந்து வந்து இப்போ எடுத்தார். 1 வீக்கில் அவர் கிளம்பிடுவார். அவர் ஃபேமிலிக்காக எடுத்து விட்டு போகிறாரு. கன்னியாகுமரியிலேருந்து நம்மள்ட்ட வராங்க. கம்மி கம்மி பார்த்தாலும் 600 கிலோமீட்டர் இருக்கும். அங்கேருந்து இங்கே வராங்கன்னா நம்ம கொடுக்குற குவாலிட்டி கரெக்டாக கொடுக்குறோம். இன்ஜின்லேருந்து தெளிவு எல்லாமே இருந்துச்சு. இதே நான் ஒரு 80 ஸ்பீடில் வேகமாக போய் கூட பள்ளத்தில் விட்டு காமிச்சேன் அவருக்கு. மற்ற டீலர்லாம் அப்படி காமிக்கிறாங்களான்னு தெரியல. நாங்கள்லாம் தெளிவாக காமிச்சிடும். தெளிவாக காமிச்சு இதை டெலிவரி கொடுக்குறோம். டாடா ஜஸ்ட்டு கிரே கலர் வண்டி, பியூர் ஒன் போர்டு.
ஆளு
இந்த புக்கு கொடுக்குறேன். என்னை நம்பி வந்தாங்க, எடுத்துன்னு போகிறாங்க. இந்த புக்கு சாவி எல்லாம் கொடுக்குறேன். ஃபேமிலியோட வந்திருக்காங்க, இதை கொடுக்குறேன். என்ன வாங்கி வாங்கிங்க எல்லாம் கை வாய்ப்பா.
வாங்க.
சரி வச்சுங்க, பேசுங்க.
வணக்கங்க. நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து வரோம். சாரை ஒரு 6 வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேங்க. ரொம்ப நல்ல முறையில் பண்ணார். ஒரு எதிர்பார்ப்போடு வந்தோம், அதை விட நிறைவாக பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்காகவும் அவங்க கம்பெனி சார்பாகவும் ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும்.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப எங்கேருந்து வந்தீங்கன்னு சொல்லுங்கள் நீங்கள்.
எல்லாத்துக்குமே. நாங்கள் கன்னியாகுமரியிலேருந்து வரோங்க. நான் ஒர்க் பண்ணுறது குவைத்து. அவரை 6 வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நாளாக வரணும் வரணும்னு சொல்லிட்டு வர முடியல. இதுக்கு முன்னாடி ஒரு எட்டிஎஸ்க்காக ட்ரை பண்ணோம், அது சேல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல வண்டி வந்தால் கொடுக்குறேன்னு சொன்னார். இப்போ ரொம்ப அற்புதமாக பண்ணி கொடுத்துருக்காருங்க. நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது.
இன்ஜின் எப்படி இருக்குது சார்? ஏசி எப்படி இருக்குது?
இன்ஜின் பக்காவாக இருக்குங்க, ஏசி நல்லா இருக்குது. வண்டி மன திருப்தியோட முழு திருப்தியோடு எடுத்துகிட்டு போனோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ தூரம் வந்து ஃபேமிலியோட எடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி.
சந்தோஷங்க. ஆமாங்க, ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப சந்தோஷம். வண்டி தெளிவாக இருந்துச்சுங்க.
ம்
டெலிவரி ஆக இப்போ வண்டி ஷோரூம் கண்டிஷனு. பொங்கல் அதுவும் வந்து நம்மளை எடுக்கிறாங்க. ஹாப்பி பொங்கல், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் வீடியோ போடுறேன், நாளைக்கு ஷாப் வீடியோ வருங்க. அதில் புஷ் பண்ணுறேன், ரிக்வெஸ்ட் பண்ணுறேன். வண்டி சூப்பராக இருந்துச்சு, ஷோரூம் கண்டிஷனு. கன்னியாகுமரியிலேருந்து இங்கே வந்து எடுக்கிறாங்க. தெளிவாக கொடுக்குறோம். தெளிவாக இருக்க வண்டி, பக்கா கண்டிஷனு, ஒரு ஷோரூம் கண்டிஷனில் வந்து சூப்பராக இருந்துச்சு. டெலிவரி ஆக போகுது. Bismillah Carsல இதுமாரி தான் கொடுக்குறோம். டென்ட்டோ கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. அவங்க பூஜை போட்டு எடுத்துன்னு போகிறாங்க. நம்ம சுத்தமாக நம்மளே கொடுத்துருவோம் வண்டியை. நல்ல வண்டி இப்போ கிளம்போது பக்கா கண்டிஷனில், ஷோரூம் கண்டிஷனில் இருந்த வண்டி ஷோரூம் கண்டிஷனில் சேல் ஆயிடுச்சு. அது வேறு வண்டியும் அப்டேட்டில் வந்திருக்கு. வீடியோ போடுறேன். அந்த நிலை இருக்குது. இப்போ தான் வந்துச்சு அது. இது போனோன்னா அது வந்திருக்கு. நம்மள்ட்ட ஈகோ இருக்குது, டிசைர் இருக்குது, நிஷான் சன்னி இருக்குது, என்ஜாய் இருக்குது, ஜைலோ இருக்குது, இண்டிகா இருக்குது.
ஆமாம். தேங்காய் மணி சொன்ன மாதிரி தேங்காய் உடைச்சிரு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா 3 இண்டிகா வந்திருக்கு. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் இருக்குது.
பழம் வண்டிக்குள்ளே வச்சிருவோம் நம்ம.
லோ பட்ஜெட் வண்டிங்க வந்திருக்கு. லோ பட்ஜெட்லேயே வந்திருக்கு. இப்போதைக்கு வீடியோ போடுறேன்.
இங்கே பாரு, சூடம் பற்றி வண்டி இந்த ஒரு சுற்று கொண்டு வா.
3 வண்டிங்க வந்திருக்கு. கரெக்டான வண்டிகளை உங்களுக்கு போடுறேன். எது இருந்தாலும் பாருங்கள். Bismillah Carsல கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம், தெளிவாக இருக்கும்.
முன்னாடி காட்டி சுற்றிட்டு வந்துட்டு
வீடியோ பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் 3 தடவை இப்படி காட்டிட்டு சூடத்தை கீழே வச்சுடு.
600 கிலோமீட்டர் தான் என்கிட்ட வந்து எடுக்கிறாங்க. அவ்வளோ லாங் வந்து வராங்கன்னா கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். நன்றிங்க.
அங்கே ரோட்டில் போய் நின்று.
கன்னியாகுமரி போகுது ஃபேமிலியோட. இதை கிளம்ப போகிறாங்க. வண்டி தெளிவாக இருந்துச்சு. பேட்டரியும் புது பேட்ரி, வாரண்டி கார்டோட எல்லாம் கொடுத்துட்டோம். இதை கிளம்புறாங்க. இவ்வளோ நேரம் கேஷ் அனுப்பிச்சிருந்தாங்க அக்கௌண்ட்டில், அதனால் லேட் ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிட்டு ரெண்டாவது டெலிவரி கொடுக்குறப்போ ஒரு வீடியோ போடுவோம். பூஜை போட்டு எடுத்துன்னு போகிறாங்க. பொங்கலுக்கு நல்ல வண்டி நல்லா இதாக இருந்து கொடுத்துட்டோம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. நாளைக்குலேருந்து பொங்கல் பொந்துடும். எல்லாருக்கும் விஷ் பண்ணுறேன். நான் வீடியோ நாளைக்கு போடுறேன். கண்டிப்பாக பேசுகிறேன் என் மக்கள்கிட்ட. நான் நாளைக்கு கண்டிப்பாக பேசுகிறேன். இதை இப்போ டெலிவரி கொடுக்குறோம். ஏன்னா இவர் கேஷ் வரத்துக்கு இது 9:30 மணி ஆயிடுச்சு. நைட்டு 9:30 மணிக்கு. மதியம் வந்து அவங்க இங்கே 2 மணிக்கு, 2 மணிக்கு வந்து நைட்டு 9:30 வரைக்கும் ஆயிடுச்சு கேஷ் கொடுக்கறதுக்கு. ஃபுல்லாகிறதுக்கு அதே இருக்கும். நம்ம இந்த தான் இப்போ டெலிவரி கொடுத்துட்டு போகிறோம். பிஸ்மில்லா காசில் கொடுக்குற போல் சுத்தமாக கொடுப்போம். தெளிவாக இருந்துச்சு. கிளம்பிச்சு. டாட்டா ஜஸ்ட்டு சோல்ட் ஆயிடுச்சு. இந்த வண்டி குத்துன விட்டமும் இன்னொரு டாட்டா ஜஸ்ட்டு ஒன்று வந்துச்சுங்க. குத்துன விட்டமும் டாட்டா ஜஸ்ட்டு இன்னொன்று வந்துச்சுங்க. இது ஒன்று வந்திருக்கு. இதுவும் டாப்பாக இருக்குது. வண்டி ஃபுல் ஆப்ஷனில் வேறு லெவலில் வந்திருக்கு. இதுவும் அப்டேட் பண்ணுறேன். இந்த வண்டியும் நம்மள்ட்ட அப்டேட்டில் வந்திருக்கு டாட்டா ஜஸ்ட்டு. நாளைக்கு காலைல இந்த வீடியோ வந்துடும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இண்டிகாவும் லோ பட்ஜெட்டில் வண்டிங்க வந்திருக்கு. லோ பட்ஜெட் இண்டிகாவும் நான் அப்டேட் பண்ணுறேன். எல்லாமே பாருங்கள். பெரிய வண்டின்னு பார்த்தா என்ஜாய் இருக்குது, ஈகோ இருக்குது, ஜைலோ இருக்குது, 3 வண்டி இருக்குது. சின்ன வண்டியில் பார்த்தீங்கன்னா ஷடான் டைப்பாக இருக்குது, ஆக்ஸ் டைப்பாக இருக்குது. எல்லாமே வந்து பாருங்கள். பிஸ்மில்லா காசில் தரமாக கொடுப்போம். தரமாக இருந்தால் மட்டும் தான் டெலிவரி கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். நல்லா கொடுப்போம். ராத்திரியில் கூட தெளிவாக இருக்குது பாருங்கள். சரிப்பா, போயிட்டாங்கப்பா. பொறுமையாக போங்க, ரூம் ஏற்றுருங்க. நாளைக்கு தான் நீங்கள் போகணும். ஒரு 50 கிலோமீட்டருக்கும் போயிட்டு ரூம் தங்கிட்டு நாளைக்கு காலைல எடுத்துங்க. நைட் ட்ராவல் வேணாம்.
சூடு அமைஞ்சிருச்சுங்களா?
என்ன சார்?
சூடு அமைஞ்சிருச்சுங்களா?
இல்லை, இது என்ஜின் இருக்குது சார். கொஞ்சம் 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 நேரம், ஒரு 2 செகண்டு வண்டி எடுத்தாச்சுங்க. இதை கிளம்பிட்டாங்க. சரிங்க சார், ரொம்ப ரொம்ப நன்றி. பொறுமையாக போம்மா, போயிட்டாங்கம்மா, பொறுமையாக. இந்த வண்டி கிளம்பிச்சுங்க. சுத்தமாக இருந்துச்சு. இது தெளிவாக கொடுத்துட்டோங்க, டெலிவரி கொடுத்துட்டோம். கன்னியாகுமரி 600 கிலோமீட்டரு நான் போயிருக்கேன் அந்த ஊருக்கு. நல்ல ஊர், நல்ல ஊர்லேருந்து வந்திருக்காங்க. நல்ல கஸ்டமர் தான், எடுத்துன்னு கிளம்பிட்டாங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லி அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். நாளைக்கு வீடியோ போடுறேன், நாளைக்கு பாருங்கள். நாளைக்கு வீடியோ வரும், நிறைய வண்டிக்கு வரும், அதில் பாருங்கள். நன்றிங்க.